கோவையில் முதலமைச்சர் பங்கேற்கும் முப்பெரும் விழா, பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணி தீவிரம். தமிழகத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் போட்டியிட்ட நாற்பது இடங்களிலும் வெற்றியை பெற்றது. இந்தியாவை வியந்து பார்க்கும் அளவுக்கு இந்த வெற்றிக்கு வித்திட்ட திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா, நாற்பது தொகுதிகளிலும் வெற்றியளித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்படுகின்றது. கோவை கொடிசியா மைதானத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. இன்று மாலை ஆறு மணிக்கு இந்த முப்பெரும் விழாவானது நடக்கின்றது. இந்த முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற எம்பிக்கள், திமுக எம்எல்ஏக்கள் பங்கேற்கின்றனர். விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு விமானம் மூலம் கோவைக்கு வருகை தருகிறார். தொடர்ந்து கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் கூட்டணி கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்த பின் மாலையில் முப்பெரும் விழாவில் கலந்து கொள்கின்றார். இந்த முப்பெரும் விழாவில் திமுகவின் கூட்டணி கட்சியினரும் பங்கேற்க உள்ளனர். திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம் பிடித்துள்ளன. மேலும் இந்த விழாவிற்கான பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டு வருகின்றது. இந்த மேடை அமைக்கும் இறுதிக்கட்ட பணியினை அமைச்சர்கள் பார்வையிட்டு வருகின்றனர். மாலையில் நடைபெற உள்ள இந்த விழாவில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்க உள்ளனர். இதற்காக பலத்த போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டு வருகின்றது.
ஆயிரம் ரூபாய் அள்ளித்தந்த தளபதி, மகளிருக்கு ஆயிரம் அள்ளித்தந்த தளபதி.